வணக்கம் அன்பு சொந்தங்களே. இன்றைய பதிவு முன்பதிவு செய்யப்பட்ட விமான பயணச்சீட்டுக்களை இரத்து செய்வது தொடர்பான ஒரு தகவலின் அடிப்படையிலே அமைகிறது. இது குறிப்பாக நோர்வேயிலே வசிக்கக்கூடிய மக்களுக்கு பிரயோசனப்படும். ஏனைய நாடுகளை பற்றி என்னால் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் நாட்டுக்கு நாடு இந்த விடயத்திலே சட்ட ரீதியான வேறுபாடுகள் நிச்சயமாக இருக்கலாம். இங்கே நோர்வேயை பொறுத்தவரை ஒரு விமான பயணச்சீட்டை நீங்கள் முன்பதிவு செய்கின்ற பொழுது அந்த குறித்த விமான சேவை நிறுவனம் தனக்கான செலவீனத்தை அந்த பயணச்சீட்டிலே வைக்கும். அதைவிட அரசாங்கத்துக்கு செலுத்துகின்ற வரி மற்றும் விமான இருக்கைக்கான வரி என்று பலவிதமான வரிகள் இருக்கின்றன. இந்த வரிகள் மேலதிக கேளிக்கை வரி என்று விடயங்கள் இருக்கின்றன. இந்த வரிகள் எல்லாவற்றையும் உள்ளடக்கித்தான் நீங்கள் விமான பயணச்சீட்டுக்கான அந்த முழு பணத்தையும் செலுத்துகின்றீர்கள். சில சமயங்களிலே நீங்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த விமான பயணத்தை மேற்கொள்ள முடியாமல் போகின்ற ஒரு நிலை வருகின்ற பொழுது விமான சீட்டை நீங்கள் இரத்து செய்வது வழமையாக இருக்கிறது. இரத்து செய்கின்ற பொழுது சில சமயங்களிலே நீங்கள் செலுத்திய முழு தொகையும் உங்களுக்கு கிடைக்கும். பயண காப்புறுதி மூலமாகவோ அல்லது வேறு விடயமாகவோ திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் சில சமயங்களிலே நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் கூட இந்த செலுத்தப்பட்ட தொகை திரும்ப கிடைக்காது என்கிற சூழ்நிலை இருக்கிறது. குறிப்பாக மலிவு விலையிலே பெற்றுக்கொள்ளக்கூடிய விமான பயணச்சீட்டுகளுக்கு இந்த விடயம் என்பது மிக வழமையான விடயமாக இருக்கிறது. ஆனாலும் ஒரு விடயத்தை இப்பொழுது அரசாங்கம் சொல்கிறது எப்படி என்றால், ஒரு விமான பயணச்சீட்டை நீங்கள் முன்பதிவு செய்து அதை ரத்து செய்கின்ற பொழுது விமான சேவை நிறுவனம் தனக்கான அந்த செலவினத்தை எடுத்துக்கொள்ள வாய்ப்புண்டு. ஆனால் அரசாங்கத்துக்கு செலுத்துகின்ற வரியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விமான இருக்கைக்கான வரி, வேறு விதமான வரி, கேளிக்கை வரி என்று அந்த வரிகளுக்கான பணத்தை திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கான உரிமை பயணிக்கு இருக்கிறது என்று அரசு சொல்லியிருக்கிறது. அல்லது அரசு சார்ந்து இயங்கக்கூடிய நோர்வே நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு அதை தெரிவித்திருக்கிறது. இது நடைமுறையில் இருந்தாலும் கூட ஒரு சாதாரண பொதுமகனாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு இந்த விடயத்தை விமான சேவை நிறுவனங்களும் சொல்வதில்லை, யாருமே சொல்வதில்லை. ஆனால் நீங்கள் இவ்வாறான சூழ்நிலை வருகின்ற பொழுது ஒரு மலிவு விலையிலே நீங்கள் ஒரு விமான சீட்டை முன்பதிவு செய்து ரத்து செய்கிறீர்களானால் விமான சேவை நிறுவனத்திற்கான கட்டணங்கள் போக வரியாக நீங்கள் செலுத்திய பணத்தை திரும்ப பெற முடியும். அது சொல்லுவார்கள், ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு திரும்ப வரும் என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. ஆனால் அப்படி அல்ல. அதை நீங்கள் விமான சேவை நிறுவனத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு அதை நீங்கள் எழுத்து மூலமாகவோ அல்லது தொலைபேசியிலோ அல்லது மின்னஞ்சலிலோ தொடர்பு கொண்டு இந்த விடயத்தை சொன்னால்தான் அவர்கள் உங்களுக்கு அந்த வரிகளை அந்த விமான சேவை நிறுவனம் திரும்ப தரும் என்பதுதான் இங்கே சூழ்நிலையாக இருக்கிறது. ஆனால் இந்த விடயம் நோர்வீஜிய நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புக்கு சென்ற பொழுது அவர்கள் தங்களுடைய சார்பிலே ஒரு அறிக்கையை விட்டிருக்கின்றார்கள். எதிர்காலத்திலே இவ்வாறான நிலை வருகின்ற பொழுது குறித்த பயணிக்கு அவர் கேட்காமலேயே அவர் அரசுக்கு செலுத்திய அந்த வரிகளை திரும்ப விமான சேவை நிறுவனம் அனுப்பி வைக்கக்கூடிய மாதிரி விடயங்கள் மாற்றப்பட வேண்டும் என்று ஒரு அறிவுறுத்தலை விடுத்திருக்கிறது. இது ஒரு விடயம். இதோடு சேர்த்து இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்லிவிடுகிறேன். குறிப்பாக விமான பயணங்களின் போது உங்களுடைய பொதிகள், பயணப் பொதிகளுக்கு ஒரு துண்டு மாதிரி கட்டி விடுவார்கள். அதாவது லப் என்று இங்கே நோர்வீஜ மொழியில் சொல்லுவோம், சிட் என்று சில பேர் சொல்லுவார்கள்.
அதிலே வந்து உங்களுடைய பெயர், உங்களுடைய விமான பயண தொடர்பான விவரங்கள் நிச்சயமாக இருக்கும். நாங்கள் பொதுவாக சில பேர் என்ன செய்வதென்றால், எங்கேயாவது பயணம் போயிட்டு வந்து மீண்டும் விமான நிலையத்தில் இறங்கியதும் அந்த பெல்ட்டில் வரக்கூடிய அந்த எங்களுடைய அந்த லக்கேஜஸ் என்று சொல்லப்படுகின்ற பயண பொதியில் எடுத்த உடனே அந்த அதிலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறிவித்தல் இருக்கக்கூடிய அந்த துண்டை நாங்கள் பீத்து எறிந்து விடுவோம். ஆனால் அப்படி செய்ய வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள். நீங்கள் வீடு வரும் வரை காத்திருந்து நீங்கள் வீடு வந்து சேர்ந்ததும் அந்த பயணப்பொதியில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷன் எத்திக்கெட் என்று சொல்வார்கள், அதை நீங்கள் கிழித்து எறியலாம் என்று சொல்லுகின்றார்கள். ஏன் இப்படி விமான நிலையத்தில் வைத்து இப்படி செய்ய வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள் என்று சொல்லி சொன்னால், நீங்கள் அதை சாதாரணமாக பொது இடத்தில் எறிந்து விட்டு வருகின்ற பொழுது அதிலே உங்களுடைய பெயருக்கான தரவுகள் இருக்கும், உங்களுடைய மின்னஞ்சலுக்கான தரவு இருக்கும், அதே போல் உங்களுடைய நீங்கள் எந்த விமான சேவையில் பயணம் செய்தீர்கள் என்று இருக்கும், உங்களுடைய புக்கிங் நம்பர் என்று சொல்லப்படுகின்ற பயணத்தினுடைய விவரங்கள் அடங்கிய விடயங்கள் எல்லாம் இருக்கும். இவற்றை இன்னொருவர் பார்க்கலாம் என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. ஆனால் இங்கே தனிமனித பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில் இதை செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இப்பொழுது கோடை விடுமுறை முடிந்து எல்லோருமே வீடு திரும்புகின்ற நேரம். இந்த தகவல் சில வேளைகளிலே சற்று பிந்தி வந்திருக்கலாம், ஆனாலும் பரவாயில்லை. விமான பயணம் என்பது வருடம் முழுக்க நடக்கக்கூடியது, எப்பொழுதாவது உங்களுக்கு பிரயோசனப்படும் என்பதால் தான் இன்று இந்த பதிவு. மீண்டும் சந்திக்கலாம்.